என் அருமையான சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான குளிப்பை எவ்வாறு நிறைவேற்றுவார்கள் என்று பார்க்கும்போது புகாரிலே இந்த செய்தியை நாம் இருநூத்தி எண்பத்தி ஓராவது செய்தியாக நாம் இதை பார்க்கலாம். இந்த செய்தியிலே மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரிவாயத்து செய்யக்கூடிய இந்த செய்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள்? தங்களுடைய கைகளை கழுவிக்கொள்வார்கள். சில ரிவாயத்துகளில் இரண்டு முறை மூன்று முறை என்று வருகிறது. பாத்திரத்தில் கையை போடுவதற்கு முன்னால் என்ன செய்வாங்க? முதலாவதாக தங்களுடைய இரு கைகளையும் அவர்கள் கழுவிக்கொள்வார்கள். அதற்கு பிறகு என்ன செய்வார்கள்? தண்ணீரை வலக்கையால் ஊற்றி இடக்கையால் தங்களுடைய மறை உறுப்பை கழுவிக்கொள்வார்கள் என்று வருகிறது. அதற்கு பிறகு அந்த கையை என்ன செய்வார்கள் என்று சொன்னால் மண்ணிலேயோ அல்லது சுவற்றிலோ நன்றாக தேய்ப்பார்கள். தேய்த்து அந்த கையை கழுவுவார்கள். கழுவிவிட்டு பிறகு என்ன செய்வார்கள் என்றால், தொழுகைக்கு எப்படி ஒருவர் உது செய்வாரோ அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். கால்களை பாதங்களை மாத்திரம் அவர்கள் கழுவ மாட்டார்கள். பாதங்களை கால்களை அவர்கள் கழுவ மாட்டார்கள். அது அல்லாமல் உதுவுடைய எல்லா செயல்களையும் செய்வார்கள். எப்படி ஒருவர் உதுவை ஆரம்பித்து நிறைவு செய்ய வேண்டுமோ அந்த அனைத்தையும் தொடராக செய்வார்கள். கால்களை மாத்திரம் கழுவ மாட்டார்கள். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள்? மூன்று முறை தங்களுடைய தலைக்கு தண்ணீரை ஊற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலும் அல்லாஹுடைய தூதர் வலப்பக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அதற்கு பிறகு தங்களுடைய ஊற்றிக்கொள்வார்கள். ஊற்றிவிட்டு அந்த இடத்தை விட்டு சற்று நகர்ந்து தங்களுடைய பாதங்களை கழுவிக்கொள்வார்கள். இதுதான் நாம் ஹதீஸிலே பார்க்கக்கூடிய முறை. இது சம்பந்தமாக நீங்க புகாரியில அதே புகாரில இருநூத்தி எண்பத்தோராவது செய்தியாக இதை பார்க்கலாம். அதே போன்று முஸ்லீம்ல எழுநூத்தி நாற்பத்தி எட்டாவது செய்தியாக பார்க்கலாம். இப்படி நிறைய செய்திகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த Kulippu முறை பற்றி வருகிறது. திரும்ப சொல்கிறேன், கடமையான குளிப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நிறைவேற்றுவார்கள் என்பதை மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திரத்துக்குள் கையை போடுவதற்கு முன்னால் தங்களுடைய இரு கைகளையும் மூன்று முறை கழுவிக்கொள்வார்கள். அதன் பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வலக்கையால் என்ன செய்வார் செய்வார்கள் இடக்கைக்கு தண்ணீரை ஊற்றி தங்களுடைய மறை உறுப்பை கழுவிக்கொள்வார்கள். அந்த கையை மண்ணிலோ சுவற்றிலோ நன்றாக தேய்த்து கழுவுவார்கள். கழுவிவிட்டு தொழுகைக்கு எப்படி ஒருவர் உது செய்வாரோ அது போன்று உழு செய்வார்கள்.
உழு செய்து உழு செய்வார்கள். தங்களுடைய பாதங்களை மட்டும், கால்களை மாத்திரம் கழுவ மாட்டார்கள். அதன் பிறகு தங்களுடைய தலைக்கு மூன்று முறை தண்ணீரை ஊற்றுவார்கள். வலப்பக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதற்கு பிறகு தங்களுடைய முழு உடலுக்கும் தண்ணீரை ஊற்றுவார்கள். அதன் பிறகு அந்த இடத்தை விட்டு சற்று விலகி தங்களுடைய கால்களை கழுவிக்கொள்வார்கள். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடமையான குளிப்பை நிறைவேற்றுகின்ற முறையாக இருந்தது என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே,